இப்போ வந்து நம்ம நிறைய செயல்பாடுகளை செஞ்சு காட்ட போகிறோம். ரைட்டா? இப்போ அழுத்தம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எல்லாம் படிச்சிருப்போம். அழுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு, ஒரு விசை வந்து எவ்வளோ பரப்பு மேலே செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்து அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்குது. சரியா? இப்போ பரப்பு வந்து குறைவாக இருந்தால் அழுத்தம் அதிகமாக இருக்கும், பரப்பு அதிகமாக இருந்தால் அழுத்தம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இந்த பலூன் இருக்குது, இங்கே என்ன வச்சுருக்கேன், இங்கே நிறைய ஆணி குத்தி வச்சுருக்கிறேன், ஊசி. சரியா? நிறைய ஊசி குத்தி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே பலூன் வச்சா பலூன் வெடிக்கும் வெடிக்காதா? வெடிக்கும், வெடிக்கும் தானே. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதுக்கு மேலே இந்த பலூன் என்ன பண்ணுறேன், இப்படி வைக்கிறேன். வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? வெடிக்குதா? ஏன் வெடிக்கல? ஏன் அழுத்தம் குறைவா இருக்கு? ஏன் அழுத்தம் குறைவா இருக்கு? வேற வேற. இப்ப இதே வந்து இன்னொன்று செய்யறேன். இதுல இருந்து ஒரு ஆணி மட்டும் வெளியே எடுத்துட்டேன், வேற பலூன் பண்றேன். இந்த பலூன் சரி, இதே வைக்கலாமா? சரி பாருங்க, ஒரு ஆணி மட்டும் என்ன பண்ணுறேன், வெளியே எடுத்திருக்கேன். வெடிச்சிருச்சா? ஏன் வெடிச்சது? நான் தொடக்கூட இல்லை, வெடிச்சிருச்சு, அப்படிதானே? ஆனா இது மேலே வச்சு நான் என்ன பண்ண, அழுத்தணும்னா இல்லையா? இது மேலே வச்சு அழுத்தினேன், ஆனா வெடிக்கல. ஆனா இது தொடக்கூட இல்லை, வெடிக்கல. என்ன காரணம் ஏன்னு கேட்டா, அழுத்தம் அப்படின்னா விசை பை பரப்பு. பரப்பு அதிகமா இருந்துச்சுனாக்க அழுத்தம் குறைவா இருக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆணி இருக்கு. அப்ப நான் அழுத்துற அழுத்தம் வந்து என்ன ஆகுதுன்னா, எல்லா ஆணி மேலேயும் சமமா பங்கெடுக்குது, சமமா பங்கிடப்படுகிறது. அப்ப விசை வந்து எல்லா ஆணி மேலேயும் போய் படுறப்ப என்ன ஆகுது? அழுத்தம் குறையுது. ஆனா ஒரே ஒரு ஆணி மேல வச்சு அமுத்துறப்ப அந்த ஒரே ஆணி மேல அழுத்தம் முழுக்க போய் என்ன ஆகுது? அழுத்தம் அதிகமாகுது அப்படிங்கிறத சொல்றோம். இப்ப வந்து என்ன பண்ண போறோம்னா, வளிமண்டல அழுத்தத்தை பத்தி பார்க்க போறோம். வளிமண்டல அழுத்தத்தினால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரைட்? இந்த பேப்பர் எரியுதா? எரியிற பேப்பர் நான் உள்ளார போடுறேன். உள்ளார போட்டு முட்டையை மேலே வைக்கிறேன். எப்பறம் உள்ள போச்சு? முட்டை உடஞ்சிருக்கு, ஆனால் பிச்சுக்கிட்டு. எப்படி முட்டை உள்ள போச்சு? எப்படி உள்ள போச்சு? என்ன ஆச்சுன்னா வெளியே வர முடியலையா?
இதில் உள்ளார நெருப்பு பற்ற வச்ச நான் பேப்பரை உள்ளே போட்டேன்னா, உள்ளே போட்டப்ப உள்ளே இருக்கிற காற்று சூடாகி வெளியே வந்துருச்சு. அப்போ உள்ளார காற்றினுடைய அடர்த்தி குறைஞ்சிருச்சு. ரைட்டா? அப்போ முட்டை மேலே இருக்கு, வெளியில் இருக்கிற காற்றோட அடர்த்தி அதிகமாக இருக்குது. அது என்ன பண்ணுது? அழுத்துது. அழுத்துறப்ப உள்ள முட்டை என்ன பண்ணுச்சு? உள்ளே ஓடி போயிடுச்சு. இதுதான் இதில் சொல்லணும் விஷயம். ரைட்டா? இது நம்ம வெளியே இருக்கணும். இப்போ வச்சுட்டு நான் வாயை வச்சு அப்படின்னா வெளியே வந்துடும். ஆனால் உள்ள கறியாக இருக்கு இல்லையா? வாயை வச்சு நம்ம எடுத்தோம்னா வெளியே வந்துடும். கறியாக இருக்கு, அதனால் வரல. ஓகே, சரி. இது வந்து ஒரு சோதனை. கீழே வேகமாக வருது, நடுவில் கொஞ்சம் மெதுவாக வருது, மேலே ரொம்ப கம்மியாக வருது. ரைட்? இப்போ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஆழம் அதிகரித்தா அழுத்தமும் அதிகரிக்கும். அதனால தான் தண்ணி டேங்க்லாம் உயரத்தில் வச்சுருக்குறாங்க. ரைட்? கட் பண்ணி தண்ணி எப்படி நிற்கிதா? நான் சொன்னாக்க வரும். சொல்லலாமா? நல்லா மூட்டு போடும். தண்ணி வா, இல்லை தண்ணி வா, நில்லு, வா, நில்லு, நில்லு, வா, பிள்ளைங்க கேட்குறாங்க, வா, நில்லு. எப்படி தண்ணி நிற்கிது, எப்படி வருது? மேலே ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா? இந்த ஓட்டையை அமுத்திக்கிட்டோன்னா என்ன பண்ணுது? காற்று உள்ளே போகாது. உள்ளே போனால் என்ன பண்ணாது? தண்ணி வராது. இல்லைன்னா வரும். அவ்வளோதான். இதுதான் சோதனை. கட் பண்ணு. பென்சில் எப்படி தெரியுது? உடஞ்ச மாதிரி தெரியுதா? ஏன் அப்படி உடஞ்ச மாதிரி தெரியுது? ஏன்னு கேட்டால், இந்த தண்ணிக்கு மேலே இருக்க பகுதி வந்து காற்றுல இருக்கு, கீழே இருக்க பகுதி தண்ணிக்குள்ளார இருக்கு. அப்போ இங்கேருந்து வரக்கூடிய ஒளி காற்றுல இருந்து காற்றுக்கே வருது. ஆனால் இங்கே உள்ள இருக்க ஒளி பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளார இருந்து காற்றுக்கு வருது. சரியா? அப்போ அந்த மாதிரி போகிறப்ப என்னாகும்? ஒளியோட வேகம் மாறுறதுனால ஒளி விலகல். இந்த நிகழ்ச்சிக்கு பேர் என்னன்னா ஒளி விலகல்.
அப்படின்னு சொல்லுவோம். ஒளி விலகல் வந்து ஏற்படுது. அதனால பென்சில் கொஞ்சம் வளைஞ்சா மாதிரி அல்லது உடைஞ்சா மாதிரி தெரியும். ரைட்? இப்போ நம்ம செய்யக்கூடிய பாஸ்கல் விதி அப்படின்னு சொல்றது. இதுக்கு பேர் என்ன? பாஸ்கல் விதி. அது என்ன சொல்றதுன்னா, ஒரு திரவத்தில் ஒரு புள்ளியில் தரப்படும் அழுத்தமானது அனைத்து புள்ளிகளிலும் சமமாக கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த பாட்டிலில் இங்கே வச்சு நான் அழுத்துறேன். கரெக்டா? எவ்வளோ பேசுகிறேன் முன்னாடி வந்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் அழுத்துறேன், தண்ணி எல்லாம் போதா? ரெண்டு இடத்துல தான் அமுத்துறேன் நான், இங்கே தானே அமுத்துறேன். இங்கே பாருங்க, எங்கேயாவது கம்மியாக எங்கேயாவது அதிகமாக போகுதா? எல்லா இடத்துலையும் சமமாக தான் போகுது. அப்படிதான் போகுது, அப்படிதான் போகுது. ரைட். இதுக்கு பேரு பாஸ்கல் விதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன விதி? லேசா தண்ணி அங்கேருந்து போகுது. கேளு கேளு. இந்த பின்னை வச்சுட்டு இந்த தண்ணிக்கு மேலே இப்படி வச்சிருக்கேன். ரைட்டா? இப்போ நான் என்ன பண்றேன்னா, மெதுவாக அந்த பேப்பரை உருவுறேன். பக்கத்துக்கு பார்ப்போம். இப்போ பாருங்க, பின்னு மேலேயே மிதக்குது பாருங்க. போயிரு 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 அங்கிட்டு போயிரு, பின்னாடி போயிரு. பின்னு மேலே மிதக்குது தெரியுதா? ஏய், கீழே இருந்து பாருங்கப்பா தெரியும். ரைட், உட்காருங்க உட்காரு உட்காரு. இது எப்படி மேலே மிதக்குது? ஏன் மிதக்குது? ஏன் மிதக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இந்த பேப்பர் மேலே போட்டேன்ல, அது போட்டப்ப இது என்ன பண்ணும், அந்த தண்ணியோட மேல் பரப்பை வந்து இழுத்து பிடிச்சிக்கும். மேல் பரப்பை மூலக்கூறுகள்லாம் இருக்கும்ல, உடனே இழுத்து பிடிச்சிக்கும். அப்போ அப்படியே அழுகாம பேப்பர் எடுத்துட்டேன்னா மூலக்கூறு வந்து அப்படியே ஒரு பேப்பர் மாதிரி மேலே செயல்படும். அதுக்கு மேலே இந்த பின்னு இருக்கும், அதனால அது மிதக்குது. லேசாக களைச்சு விட்டுனா பாருங்க, உள்ள ஓடி போயிடுச்சு பாருங்க. லேசாக களைச்சு விட்டுனா என்ன பண்ணுது, உள்ள ஓடி போயிடும். இதான் வந்து இதுக்கு பேர் பரப்பு இழுவிசை அப்படின்னு பேர். என்னன்னு பேரு? பரப்பு இழுவிசை அப்படின்னு பேர். இதான் வச்சிருக்கேன். இந்த கப்பலில் ஒரு நாணயம் 5 ரூபா காயின் தெரியுதா? இதை போட்டிருக்கேன். 2 காயின் கூட போடுறேன். போட்டு மேலே வைக்கிறேன், மேலே வைக்கிறேன். சரி, போதும் போதும். இது மூழ்கல, போ போ. ரைட், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
எல்லாமே மூழ்கிட்டே இருக்கு. என்ன ஆகல? கப்பல் வந்து மூழ்கல. பாருங்க, காசு அப்படியே மேலே இருக்கு, கப்பல் மூழ்கல. இப்ப இந்த ரெண்டு காசு என்ன பண்றேன், ஒரு காசை மட்டும் இப்படி போடுறேன், உள்ள ஓடிடுச்சு. ஏன் உள்ள ஓடுனுச்சு? அதுதான் இப்ப நமக்கான கேள்வி. இதே கட் பண்ண பாஸ். இப்ப இந்த காசை வந்து இந்த காகித கப்பல்ல போட்டு உள்ள போட்டோம்னா உள்ள மூழ்கல. ஆனா பக்கெட்ல சும்மா வெறும் காசை போட்டோம்னா உள்ள ஓடி போயிடுச்சு. என்ன காரணம்? அடர்த்தி. எதனுடைய அடர்த்தி? அடர்த்தி அதிகமா குறைவா? இந்த காகித கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா இந்த காசோட வெயிட் அதே இடம் தான் இருக்கும். ஆனா அந்த கப்பலினுடைய பருமன், இதனுடைய கன அளவு, பருமன் எவ்வளவு பெருசு இருக்கு அப்படிங்கிறது, இந்த கன அளவு பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. இந்த பெரிய பரப்புல ஒரு சின்ன காசை வைக்கிறப்ப அடர்த்தி ரொம்ப குறைவா இருக்கும். முன்ன சொன்னது அதே தான். இப்ப ஒரு காசு மட்டும் உள்ள போட்டோம்னா சின்னூண்டு காசு சின்னூண்டு பரப்பு உள்ளார ஓடி போயிடும். அப்ப இதுல அடர்த்தி அதிகம், இதுல அடர்த்தி குறைவு. அதான் கான்செப்ட். ரைட்டா? கட் பண்ணு. இது வந்து அடுத்த சோதனை, ஒலி எப்படி உண்டாகுது, சத்தம் எப்படி கேட்குது அப்படிங்கிறது. சும்மா ரப்பர் பேண்டை வந்து சுருட்டி வச்சிருக்கோம். இது அப்படியே நம்ம இழுத்து விட்டா சத்தம் வருது. அப்ப இந்த ஒவ்வொரு ரப்பர் பேண்டும் அதிர்வடையும் பொழுது என்ன ஆகுது நமக்கு? ஒலியானது கேட்கிறது. ஒலி கேட்கக்கூடிய முறை இதுதான். இந்த அதிர்வுகளின் காரணமாக ஒலி கேட்குது அப்படின்னு சொல்றாங்க. கட் பண்ணு. கவை அப்படின்னு சொல்றது இசை கவை. இதை வந்து இப்படி பிடிச்சி தட்டி தட்டிட்டு காதுல வச்சா அவன் அப்படின்னு சத்தம் கேட்கும். ஏற்கனவே நிறைய பேர் என் கிளாஸில் கேட்டவங்க கேட்டிருப்பீங்க, சத்தம் கேட்குது. கேட்குதா? அப்போ ஏன் இந்த சத்தம் கேட்குது அப்படின்னா, இந்த கம்பி அதிரும், இந்த கம்பி அதிரும், இது ரெண்டு நடுவுல இருக்க காற்று அதிர்வடையும். இப்போ அதிர்வடைகிறப்ப என்ன ஆகுது? ஒரு அதிர்வு ஏற்பட்டு ஒரு சத்தம் வந்து கேட்குது. காற்று அதிர்வடைகிற சத்தம் நம்ம காதுக்கு கேட்குது. இதுக்கு இசைக்கவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒலி உருவாதலை விளக்குவதற்கான ஒரு சோதனை. ரைட். அடுத்தது ஒலி அலைகள் எப்படி தோன்றுது அப்படிங்கிறதுக்கு.
கட் பண்ணுப்பா. பாருங்க, எட்டாவதுல படிச்சவங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஒலி அலைகள் எப்படி பரவுது அப்படிங்கிறத எட்டாவதுலேயே பார்த்துருப்பீங்க. உட்காந்து கீழே உட்காந்து, கீழே உட்காந்துக்கலாம், எல்லாம் உட்காந்துக்கலாம். அப்பா நிற்கிறத வைக்க வேண்டாம், நல்லா உட்காரு, சிட் ப்ராப்பர்லி. ரைட். இப்போ ஒலி அலைகள் உண்டாகும் பொழுது நெருக்கங்களும் நெகிழ்வுகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்பீங்க, எட்டாவதுல படிச்சிருப்பீங்க. இனிமேல் மேல் வகுப்புல வரவங்க எல்லாருமே படிப்பீங்க. அப்போ அதில் இதில் அந்த கம்பி தள்ளி தள்ளி இருக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நெகிழ்வு, சேர்ந்துருக்கிறதெல்லாம் நெருக்கம். அந்த மாதிரி நெருக்கங்களும் நெகிழ்வுகளும் ஒலி அலைகள் பரவும் பொழுது உண்டாகும். பாருங்க, ஒலி இப்படிதான் பரவும். ஒலி அலைகள் எப்படி பரவுது அப்படிங்கிறது இங்க பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், காத்துல இப்படி காத்து இப்படிதான் அதிர்வடையும், அதிர்வடைஞ்சு நம்ம காதுக்கு வந்து சேரும். இதுதான் ஒலி அலைகள் பரவக்கூடிய விதம். சரி, கீழே கட்டை இருக்கு. ரைட். இப்ப எல்லாத்துக்குமே தெரியும் பாருங்க, இந்த கட்டை இங்க கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரணும்? இங்க பாருங்க, கட் பண்ணுங்க. யாரும் ஃபோன் வேற யாராவது? இங்க பாருங்க, பாட்டு பாடுதா? கேக்குதாப்ப? லேசா தானே கேக்குது. கேக்குதா? இப்ப கேட்கல. என்ன காரணம்? ரைட். ஏன் கேட்கல? என்ன ஏன் கேட்கல? ஏன் கேட்டா இல்ல உள்ள வந்து காத்து இருக்கு, சரியா? ஆனா இந்த கண்ணாடி தடுத்துக்குது. அப்ப உள்ள இருக்க ஒளி வந்து என்ன ஆகல, வெளியே வந்து சேரல. அப்ப ஒளி பரவணும், என்ன வேணும்? காத்து வேணும். ஒளி பரவ ஊடகம் தேவை அப்படிங்கிறதான் வந்து இந்த ஆய்வு. இதான் மணிஜாடி சோதனை அப்படின்னு சொல்றது. இந்த உள்ள இருக்க காற்றை உறிஞ்சி செய்யணும், நம்ம சிம்பிளா செஞ்சிருக்கோம். ரைட். அடுத்து இந்த சோதனை பாருங்க. இது வந்து ஒரு பாட்டிலுக்குள்ள ரெண்டு ஓட்டை போட்டிருக்கேன். ஒரு இதுல வெறும் பேனா அந்த குச்சி மட்டும் வச்சிருக்கேன். இன்னொன்றுல அந்த குச்சிக்குள்ள பலூன் வச்சிருக்கேன். தெரியுதா? இப்போ என்ன பண்றேன்னா இது நல்லா மூடிடுறோம். இது நல்லா இது நல்லா மூடிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த குழாய் வழியாக நான் என்ன பண்ணுறேன், நான் ஊதுல, இது வழியாக காற்றை உரியிறேன். இது வழியாக என்ன பண்ணுறேன், காற்றை நான் உரியிறேன். பாருங்க, உடம்பு சரியா இல்லையா? பலூன் பெருசாகுதா? எப்படி பெருசானுச்சு? காற்று நான் உறிஞ்சேன் நான், ஆனால் பலூன் பெருசாகுது. எப்படி? நான் இதை பாரு, இதை நான் ஒன்றுமே பண்ணல தம்பி, இந்த குழாயை நான் எதுவுமே பண்ணலை. பலூன் இதெல்லாம் வேண்டியிருக்கேன், இதை நான் எதுவுமே பண்ணலை. இது தனியாக தான் பாருங்க, இதுக்கு சம்மந்தமே இல்லை. இது தனியாக இருக்குது, தனியாக இருக்குது. நான் இதை மட்டும்தான் உறிஞ்சேன், இதை ஒன்றுமே பண்ணலை. ஆனால் அந்த பலூன் பெருசாக இருந்துச்சு. எப்படி ஆனிச்சு? எப்படி ஆனிச்சு? உள்ள இருக்கிற காற்றை நான் உரியிறேன். உள்ள இருக்கிற காற்றை என்ன பண்றேன்? உறிஞ்சினா உள்ள காற்று கம்மியாகுமா? காற்று கம்மியானுச்சுன்னா வெளியில இருக்க காற்று இந்த ஓட்ட வழியா உள்ள போகும். எப்படியோ காற்று நிரப்பணும். அதுக்கு என்ன பண்ணும்? இங்க இடம் காலியா இருக்கு, இங்க உள்ள போலான்னா அப்படின்னு இது வழியா என்ன பண்ணும்? சொயின்னு உள்ள போகும். உள்ள போற பலூன் பெருசாகும். அவ்வளோதான் விஷயம். ரைட்டா? இதாங்க இந்த சோதனை. இங்க பாருங்க, முன்ன சொன்னேன்ல, இந்த கட்டையை மேலே கொண்டு வரணும். இங்க இந்த டஸ்டர் வந்து இங்க இருக்கு. இப்போ நான் மேலே கொண்டு வரணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படியே சுத்துறேன் நான். மேலே வந்துருச்சா? மேலே வந்துருச்சா? எப்படி வந்துச்சு? இன்னும் சொல்லிடுறேன் பாருங்க, இது சுத்துது இல்லை, இதுக்கு பேர் வட்ட இயக்கம். என்ன இயக்கம்? பலூன் சுத்துது இல்லை, அதுக்கு பேரு வட்ட இயக்கம். ரைட். இப்போ இது எப்படி மேலே வந்துச்சு? இந்த கட்டை எப்படி மேலே வந்துச்சு? என்ன பண்ணால் கட்டை மேலே வராது இல்லையா? இப்படி இப்படி உருவி உருவி பார்த்தாலும் என்ன ஆகாது, மேலே வராது. ஆனால் சுத்தினா மேலே வரும். இந்த பலூன், இந்த டஸ்டோட எடை குறைவு, என்னுடைய எடை அதிகம், ஆனால் மேலே வரும். எப்படி வருது? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மைய விலக்கு விசை அப்படின்னு சொல்றது. இது மையத்தை விட்டு விலகி சுத்துது. சுத்துறப்ப இது வேகமாக வெளியே போக போக என்ன ஆகுதுன்னா, அந்த விசை அதிகமாகும் போது இந்த கட்டை மேல் நோக்கி இழுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். மைய விலக்கு விசையின் காரணமாக இது. ரைட். இப்போ இதுக்குள்ளார பேப்பர் இருக்கு, இருக்கா? இதுக்குள்ளார பேப்பர் இருக்கு, இருக்கா?
தண்ணி உள்ளார தண்ணி நனைஞ்சிருக்கா? நனைஞ்சிருக்கா? ஏன் நனையுது?
காத்தறிஞ்சிச்சு சார்.
இந்த டப்பாக்குள்ளார ஏற்கனவே காற்று இருந்துச்சு. காத்தோட சேர்த்து அழுதுறப்ப அந்த காற்று என்ன பண்ணல, உள்ள தண்ணியை உள்ளார போக விடலை. அதனால இது நனையும். இது ஒரு சோதனை. இப்ப இது ஒரு பலகை, இது வந்து ஒரு ஆணி. இந்த ஆணியை வச்சு நான் என்ன பண்றேன், இப்படி திருப்பி தானே அடிக்கணும். நான் இப்படி வச்சா தானே போகுது. நான் என்ன பண்றேன், இப்படி திருப்பி வச்சு அடிக்கிறேன். இப்போ போகுமா? இப்படி திருப்பி வச்சா ஏன்டா இப்படி திருப்பி வச்சா அடிச்சா போவாதா? யாரா இப்படி திருப்பி வச்சு அடிச்சா முட்டாள்னு சொல்லுவாங்க தானே? அறிவு இருக்கா? ஆணி எப்படி அடிக்கணும் கூட தெரியல, இப்படி வச்சா அடிப்பாங்க. இப்படி திருப்பி வச்சா எப்படி ஆணி போகும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ அவங்களுக்கு அறிவு இருக்குல்ல சொல்லுங்க. ஏன் இப்படி திருப்பி வச்சு அடிச்சா மட்டும் உள்ள போகுது, இப்படி திருப்பி வச்சா அடிச்சா ஏன் உள்ள போகுது?
மேல்முனையில பரப்பு குறைவா இருக்கு.
சொல்லு. இப்படி வச்சு அடிச்சாதான் ஆணி உள்ள போகுது, இப்படி வச்சு அடிச்சா உள்ள போகல. நான் ஏன்னு கேட்குறேன். இது கூட தெரியாதா சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் ஏன்னு சொல்லணும். ஏன் இப்படி வச்சு அடிச்சா மட்டும் ஆணி உள்ள போகுது, என்ன காரணம்? நான் முன்ன சொன்னதுதான், ஆணியில கீழ் பகுதியில் கூரா இருக்குல்ல, இங்க வந்து பரப்பு குறைவா இருக்கும். இங்க பரப்பு குறைவா இருக்கும். மேலே தட்டுறப்ப அந்த விசை வந்து இந்த சின்ன பரப்பு மேல செயல்படும். அப்ப ஆணி உள்ள போகும். இதே இப்போ திருப்பி வச்சோன்னாக்க இங்க பரப்பு அதிகமா இருக்கு, இங்க கொடுக்கக்கூடிய விசை அதிகமான பரப்பு மேல செயல்படுறதுனால ஆணி உள்ள போகல. இதான் வந்து இந்த சோதனை.
ரைட், விலங்கு விலங்கு இருக்கு. இப்போ இதுக்கு பேர் நீரியல் அழுத்தி. நீரியல் அழுத்தி. என்ன பண்ணுறேன், இங்கே ஒரு விசையை நான் கொடுக்குறேன். இங்கே ஒரு விசையை கொடுத்தேன்னா இந்த ஊசி மேலே போகுது பார்த்தீங்களா, மேலே போகுதா? அதே போல் இங்கே ஒரு விசையை கொடுத்தேன்னா இந்த ஊசி மேலே போகுது. இதுக்கு பேர் நீரியல் அழுத்தி அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் பாஸ்கல் விதியின் அடிப்படையில் தான் செயல்படும். ஒரு புள்ளியில் தரப்படும் அழுத்தமானது எல்லா திசைகளிலும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிற தத்துவத்தோடு இதுவும் செயல்படும். இது எங்க செயல்படுது, எங்க உங்களுக்கு பயன்பாட்டில் இருக்கு சொல்லுங்க. எங்க டிராக்டர்லாம் இருக்குல்ல, டிராக்டர்ல அந்த மண்ணு கொட்டும்ல பின்னாடி, அப்போ ஒரு பைப்பு மாதிரி அப்படியே தூக்கும் பார்த்தீங்களா, அப்படியே தூக்கி பின்னாடி கொட்டும். அப்புறம் மறுபடியும் அப்படி பைப்பு உள்ளே இறங்குறப்ப மறுபடியும் அந்த இது உள்ளார இறங்கிடும். ரைட். இது வந்து நீரியல் அழுத்தி அப்படின்னு சொல்கிறது. இதுவும் கூட இது நிறைய இடங்கள்ல பயன்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ரெண்டு ஊசி தான் இருக்குது, ஒரு டியூப் இருக்குது, அதை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். இதை வச்சு நிறைய பொம்மைகள் கூட நம்ம செய்யலாம். கண்ணாடி ஜாடி, இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மண்ணை வந்து உள்ளார இப்படி கொட்டி வச்சுக்கிறேன். ரைட். இப்போ இங்கே ஒரு கரைசல் வச்சுருக்கேன், இங்கே ஒரு கரைசல் வச்சுருக்கேன். சரியா? இப்போ ரெண்டில் ஒரு படித்தான கலவை, பல படித்தான கலவை அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். இதில் எது ஒரு படித்தான கலவை, எது பல படித்தான கலவை? இது ஒரு படித்தான கலவை, இது பல படித்தான கலவை. ஏன்னு கேட்டால் இதில் அந்த மூலக்கூறுகள் எல்லாம் எல்லா இடத்துலையுமே சமமாக கலந்துருக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகள் சமமாக கலக்கலை. இதில் ஒரு எல்லை பிரிப்பு கோடு கீழே இருக்கு பாருங்க, கீழே ஒரு எல்லை பிரிப்பு கோடு இருக்கு, சமமாக கலக்கலை. அதனால் இது பலப்படித்தான கலவை, இது ஒரு படித்தான கலவை அப்படின்னு சொல்றோம். இப்போ அதே இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம். நான் இந்த தண்ணிக்கு பேர் என்ன அப்படின்னா கரைப்பான். கரைப்பான். இந்த தண்ணிக்கு பேர் கரைப்பான். பாஸ் பண்ணுங்க. இதுக்கு பேர் என்னன்னா கரை, இது வந்து கரைப்பான். இங்க வந்து ஒரு வகையான உப்பு இருக்கு. சரியா? இதை வந்து இதுக்குள்ளார போடுறேன். போட்டு இப்படி என்ன பண்றேன், கலக்கிறேன். கலந்தா என்ன ஆகுதுன்னா இது உள்ளார கரையுது. ரைட்டா? அப்ப இந்த உப்புக்கு பேர் என்ன, கரை பொருள்னு பேர். என்ன பேரு? கரை.
இது கரைப்பான், இது கரைப்பொருள். அப்ப கரைப்பானும் கரைப்பொருளும் சேர்ந்து ஒரு திரவமாட்டம் கிடைக்குது இல்ல, இதுக்கு பேரு கரைசல் அப்படின்னு பேரு. என்ன பேரு? இப்போ கரைப்பான் கரைப்பொருள் சேர்ந்த அதுக்கு பேர் என்ன? கரைசல் அப்படின்னு சொல்லி பேரு. சரி, இது வந்து ஒரு சாதனை இந்த பக்கெட் கீழே வச்சுருங்க. பெல்லு மின்சார மணி. இது எப்படி செயல்படுதுன்னா, இங்கே கம்பி சுருள் இருக்குல்ல, இந்த கம்பி சுருளுக்கு நான் என்ன பண்ணுறேன், மின்சாரத்தை கொடுப்போம். மின்சாரத்தை கொடுத்தோம்னா இந்த கம்பி சுருள் வந்து காந்தமாக மாறும். கம்பி சுருள் காந்தமாக மாறும். காந்தமாக மாறுற பக்கத்தில் இருக்க அந்த இரும்பு இருக்குல்ல, இங்கே இரும்பு இருக்கு, ஒரு இரும்பு இருக்கு, இந்த இரும்பு இழுக்கும். இழுக்கிறப்ப டக்குன்னு அடிக்கும், இப்படி அடிக்கும். ரைட்டா? எப்படி அடிக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசி கரண்ட்னு சொல்கிறோம். நேர் திசை மின்னோட்டம். நேர் திசை மின்னோட்டம்னா ஒரு தடவை தான் டக்குன்னு தான் அடிக்கும். அந்த கரண்ட் கொடுத்தோம்னா மாறு திசை மின்னோட்டம் கரண்ட் அடிச்சுட்டே இருக்கும். சரியா? நம்ம அந்த கரண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம சரியாக ஒயர் இல்லாதனால நம்ம இதிலே கொடுக்குறோம். கொடுத்து ஒரு தடவை அடிக்குதா அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கணும். சரி, இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பி சுருள் இருக்குது, ஒரு இரும்பு இருக்குது. நம்ம இது வழியாக மின்சாரத்தை கொடுக்க போகிறோம். இது டக்குன்னு உள்ள அடிக்கும், அடிக்குதான்னு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வாய் மூடு, எல்லாம் வாய் மூடு, அமைதியா. அடிக்குதா? அடிக்குதா? பேட்டரி டவுன் ஆகும், அதனால அப்போ இது ஏன் அடிக்குதுங்கிறத நான் சொல்லிட்டு நம்ம இதான் வந்து மின்சார மணி. ரைட். கருவின்னு பார்த்தீங்கன்னா டிவிக்குள்ளார, ரேடியோக்குள்ளார, ஆம்பிளிஃபையருக்குள்ளாரெல்லாம் இது இருக்கும். இதுக்கு பேர் டிரான்ஸ்ஃபார்மர்னு பேர். டிரான்ஸ்ஃபார்மர் மின்மாற்றி அப்படின்னு சொல்கிறது. 9வதுல வரும். மின்மாற்றியின் வகைகள் யாவை, மின்மாற்றி என்றால் என்ன அப்படின்லாம் இனிமேல 9வது பாடம் நடத்துகிறப்ப வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எதுக்கு அந்த ரேடியோக்குள்ளாரெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இதுதான் அங்கேருந்து வெளியிலேருந்து வர கரண்ட். இந்த கரண்ட் வந்து 220 வோல்ட் இருக்கும்.
220 வோல்ட் மின் அழுத்தம் அவ்வளோ இருக்கும். இப்போ இது என்ன பண்ணும்? 220 வோல்ட்டையும் அப்படியே நம்ம உள்ளார ரேடியோக்குள்ளார அனுப்ப முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த வோல்டேஜை வந்து குறைச்சி தான் ரேடியோக்குள்ளார அனுப்பணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு தான் இந்த மின் மாற்றியை பயன்படுத்துகிறாங்க. இந்த மின்மாற்றி என்ன பண்ணும்? 220 வோல்ட்டை உள்ளே வாங்கிட்டு வெளியே அனுப்புகிறப்ப வெறும் 12 வோல்ட்டாவோ 6 வோல்ட்டாவோ 9 வோல்ட்டாவோ மாற்றி அனுப்பும். அந்தந்த டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்து இருக்கு. இதுக்கு பேர் இங்கிலீஷில் டிரான்ஸ்ஃபார்மர். தேவையை பொறுத்து அந்தந்த அந்த கருவி எதில் செயல்படும். 12 வோல்ட்டில் செயல்படணும்னா 12 வோல்ட்டு, 9 வோல்ட்டில் செயல்படணும்னா 9 வோல்ட்டு, 6 வோல்ட்டுனா 6 வோல்ட், அந்த மாதிரி மாற்றி இது அனுப்பும். அதனால் இதுக்கு என்ன பேர் கேட்டாக்க, இது வந்து மின் மாற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ரோட்டோரத்தில் வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்காது, பெருசாக இருக்கும். ஆமாம், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்கு வச்சிருக்காங்க? ஏதாச்சும் வச்சிருக்காங்க சொல்லுங்க. ரோட்டோரத்தில் வச்சிருக்க டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்கு வச்சிருக்காங்க? அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோட்டோரத்தில் வச்சிருக்க டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் வந்து எப்படி வருது, அதாவது எங்கேயோ மின்சாரம் தயாரிக்கிறாங்கல்ல, தயாரித்து மின்சாரம் வந்துட்டு இருக்கும். வந்துட்டு இருக்கிறப்ப வர வர கரண்டோட அளவு குறையும், மின்னழுத்தம் வந்து குறையும். அது குறையிறத அதிகப்படுத்தணும். அதுக்காக ரோட்டோரத்தில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன பேர் கேட்டாக்க, ஏற்று மின்மாற்றின்னு பேர். ரோட்டோரத்தில் வச்சிருக்க மின்மாற்றிக்கு பேர் ஏற்று மின்மாற்றி. இதுக்கு பேர் இறக்கு மின்மாற்றி. ஏன்னு கேட்டால் இது வந்து மின்னழுத்தத்தை குறைச்சி கொடுக்கும், அதனால அது இறக்கு மின்மாற்றி. அது மின்னழுத்தத்தை ஏற்றி கொடுக்கும், அதனால அது ஏற்று மின்மாற்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை மின்மாற்றி அப்படிங்கிறது. ரைட். சரி, நிறைய செயல்பாடுகள் செஞ்சு பார்த்துருக்குறோம். இன்னும் வரக்கூடிய மன்றங்களில் இன்னும் நிறைய செயல்பாடுகள்லாம் செய்யலாம். சரியா? ரைட்.